இந்த வீடியோவில் பார்த்தா எப்பவும் போல் ஒரு ரூம் மேட்ச் க்ரியேட் பண்ணியிருந்தான். ஃபிஸ்ட் அன்ஏகே பேட்ச் போட்டு ஃபிஸ்ட் சேலஞ்ச் வச்சுருந்தேன் கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு மேலே மண்டையில் குத்திடுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பையனுக்கு ஒரு 100 டேமேஜ் விழுந்தோடனே ட்ராப்பில் லூட் அடிக்க விட்றான். அதுக்கப்புறம் ஒரு துரத்தி பிடிச்சி அடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா செகண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா குளோவல் கீவல் என்னென்ன மேட்ச் வந்து போடுறான் ஃபஸ்ட் ரவுண்ட்லேருந்தே. டேய் எடுக்காதடா, அதெல்லாம் எடுக்கக்கூடாதுடா, நீ பெரிய ஆளெல்லாம் அடிச்சுக்கடா அப்படி இப்படிங்கிறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுண்டு அவனை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது ரவுண்டு வந்து கிளாக் டவரில் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் போன மாதிரி இருந்தானா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஓடி வந்து எனக்கு குத்துறக்கு வந்தான். அப்புறம் பார்த்தா நானும் அவன் குத்துறக்கு போகிறேன், அவன் என்னை டக்குன்னு ஒரு 100 டேமேஜ் கொடுத்தான் கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தா நானும் ஓடுறேன், மெடிக்கெட் போட்டுக்கலாம் எங்கேயாவது குத்திக்கிது ஓடுவான்ட்டு நானும் அந்த பாறை இந்த பாறை ஓடுறேன், துரத்திக்கிட்டே இருக்கிறான் கைஸ் பின்னாடியே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் என்னை குத்தி முடிச்சிட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2க்கு 1 ஆகி போச்சு. 2க்கு 1 அதுக்கப்புறம் நான் அடுத்த ரவுண்டு போய் ஒரு 100 டேமேஜ் கொடுத்தா அவனே எனக்கு கொடுத்துட்டான். அப்புறம் டக்குன்னு ஒரு க்ளோவில் போட்டிருந்தான். டேய் க்ளோவிலெல்லாம் போடாதான்னு சொல்கிறக்குள்ள அப்புறம் நான் ஒரு மெடிக்கெட்டை சுற்றி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் அங்கேயும் இங்கேயும் ஓட காமிச்சிட்டான். இந்த அப்புறம் போய் நின்னா 20 தான் டேமேஜ் வந்துச்சு. ஏடபிள்யூஎம்ல எட்டான் கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூஎம்ல கழட்டி விட்றா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கழட்டி விட்டான். கழட்டி விட்டு போட்டு ஓடுறான் ஓடுறான் ஓடிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் டக்குன்னு க்ளோவில் போட்டு அடிச்சு விட்டான். அப்புறம் நான் இந்த பக்கம் சுற்றி போகிறேன், அவன் டக்குன்னு என்னை குத்தி போட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2க்கு 2 ஆகி போச்சு. அப்புறம் ஃபேக்ட்ரியில் ஒரு மேட்ச் வந்துச்சு கைஸ். அவனுக்கு ஒரு 100 டேமேஜ் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு என்ன ஓட்டம் ஓடுறான் அங்கே இங்கேயும் அந்த மூலைக்கு இந்த மூலைக்கு. டே நில்றா, எங்கடா ஓடிக்கிட்டே இருக்கிற, உங்கூட வந்ததுக்கு எனக்கு பெரிய ரோதனையாக போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோன் வந்துச்சுன்னு சொல்லி க்ளோவில் உடச்சான். அப்புறம் நான் ஜோனில் அடி வாங்கிட்டேன், மெடிக்கெட் போட்டுக்கிறேன். டக்குன்னு ஓடி வந்து குத்து பார்த்தேன். அவன் டக்குன்னு ஹெட்டில் ரெண்டு குத்து குத்தி போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3க்கு 2. அப்புறம் மில்லில் ஒரு மேட்ச் வந்துச்சு கைஸ். அப்புறம் பார்த்தா நானும் அவனை குத்துறேன், அவனுக்கு எனக்கு 100 டேமேஜ் கொடுத்தான். சரி இந்த அப்புறம் மெடிக்கெட் போடுவோம் அப்படின்னு மெடிக்கெட் போட்டால் அவன் எதோ எடுத்துகிட்டு ஓடுறான். அப்புறம் பார்த்தா ஏய் இதெல்லாம் இறக்கி விட்றா அப்படின்னோடனே இறக்கி விட்டான் கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஒரு 100 குத்துனேன். அவன் அங்கேயும் இங்கேயும் மறுபடியும் ஓட காமிச்சிட்டான். க்ளோவல் எடுத்து போடுறான். அப்புறம் என்னென்னமோ லூட்டெல்லாம் எடுத்து போகிறான் கைஸ். அப்புறம் எனக்கு வெறியாகி என்னடா ஏதோ ஏதோ டேக்கிற அப்படின்னு சத்தம் போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4க்கு 2ன்னு ஆகி போச்சு கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 100 குத்துறேன், நான் அவனும் போயிட்டேன். எனக்கு ஒரு 100 டேமேஜ், நானும் குத்துறக்கு போனேன். டக்குன்னு குத்தி போட்டான். அந்த அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5க்கு 3. அப்புறம் அவனை பிடிச்சி நான் குத்து குத்திட்டேன். அதுக்கப்புறம் இந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்மோக்கெல்லாம் போகிற காமிச்சிட்டான் போன மேட்ச்லேருந்தே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் மாதிரி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்றா ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால் ரெடி ஆயிடுச்சுன்ட்டான். அதுக்கப்புறம் ஒரு 100 குத்து குத்துறான்னு லூட்டில் அடிச்சுட்டு போகிறான் கைஸ். டபுள் பேரல்லாம் இட்டு வர்றான் கைஸ். பாருங்கள், டபுள் பேரலெல்லாம் இறக்கி விட்றான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளோவில் போட்டு அடிச்சிட்றான். அப்புறம் ஜோன் வேறு வந்துருச்சுன்னு அப்படியே இந்த பக்கம் வந்தான். அப்படியே எப்படியோ குத்திட்டாங்க. 3 ஆயிடுச்சு கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6க்கு 3ன்னு ஸ்மோக்லாம் போட்டோம். ஸ்மோக்லேயே போய் சாவுடா செத்த பையிலன்னு சாவடிச்சு முடிச்சிட்டேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுத்து மறக்காம பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம செகண்ட் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் ஃப்ரீ ஃபயர் வீடியோ தான் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடலாம் கைஸ். நிறைய ரூம் மேட்சஸ் விளாட்லாம், ஜாலியாக ஃபன் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். பாய்.